Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் எக்ஸாமில் கேட்ட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் டாப்பிக்கில் இருக்கிற ஒரு கொஸ்டின் தான் இப்போ பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்னன்னா, அரையாண்டிற்கு ஒரு முறை வட்டி கூட்டும் முறையில் ரூபாய் 24,000க்கு ஆண்டொன்றுக்கு 10% வட்டி வீதம் 1.5 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி. இந்த கொஸ்டின் எப்படி போடலாம் அப்படின்னா, இங்கே 1.5 வருடம்னு கொடுத்துருக்காங்க, அரையாண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அரையாண்டுனாலே இங்கே கொடுத்துருக்க பர்சன்டேஜை பாதியாக எடுத்துக்கணும். இப்போ 10ல் பாதி 5%. பிரின்சிபல் அமௌண்ட் 24,000 இன்ட்டு 5/100. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணோன்னா 1200. இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட்டை பிரின்சிபல் அமௌண்ட்டோட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணோன்னா 25,200 இன்ட்டு 5%. எத்தனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 1.5 வருடம். 1.5 வருடத்தில் எத்தனை 6 மாதம் இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ ஒரு வருஷத்தில் ரெண்டு ரெண்டு 6 மாதம் இருக்குது. அதே மாதிரி பாதி வந்ததுன்னா இதை பாதி அப்படிங்கிறது இன்னொரு 6 மந்த்து, மொத்தம் 3 6 மந்த் வந்து இதில் இருக்குது. இப்போ இது வந்து 3 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, அடுத்து தேர்டு கண்டுபிடிக்கணும். 2 ஜீரோக்கு 2 0 கேன்சல். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணோன்னா 1260. இந்த பிரின்சிபல் அமௌண்ட்டோட இன்ட்ரெஸ்ட்டை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணோன்னா 26,460 இன்ட்டு 5%. ஒரு ஜீரோக்கு ஒரு zero cancel. 2 5 are 10, 1 5 is 5, 1 2 is 2, 1 2 is 2, 3 2 are 6, 2 2 are 4, 3 2 are 6. 1323. இப்போ இது 3 இன்ட்ரெஸ்ட்டையும் ஆட் பண்ணால் அதுதான் ஆன்சர். 3 8 7 3, 3783. இதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்.